ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஓரங்கட்டி ஒதுக்கி விடுகின்ற ஒரு சதி அரசியல் வந்து இங்க அரங்கேற்றப்படுகின்றது. தமிழரசு கட்சியால் அது செய்யப்படுகின்றது. இந்த இலங்கையில் இருக்கிற ஜனாதிபதி ஆட்சி முறையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராணுவ ஆட்சி என்று வரையறுக்க முடியாத ஒரு ராணுவ ஆட்சி தான் அங்கே இருக்குது. அதனால இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி
இல்ல, அதாலதான் அந்த நிறைவேற்று அதிகாரங்களை இல்லாமல் பண்ணணும் என்று பார்க்கிறார்கள்.
எங்களை இயக்கத்துக்கு இருந்தார்கள் என்றதை நான் சொன்னேன் தரம்.
என்னடா இப்ப ராணுவ தலைமையை வச்சிருந்த கிட்டத்தட்ட நூறு வீத ராணுவ தலைமையை வச்சிருந்த பிரபாகரனுக்கே தன்னுடைய முடிவுகளை நடைமுறைப்படுத்தலான்னு சொன்னார். இன்றைக்கு ஒரு ஜனநாயக கட்சியாக ஜேவிபி என்பிபி ஆட்சியை பெற்றிருக்கு.
ஆனா நாசமா போனவர்களே, எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையை நாற்பதாயிரம் போராளிகளை கல்லறையும் இல்லாம புதைச்சு போட்டு நிற்கிறோம் இந்த மண்ணிலே. இந்த சுமந்திரனுக்கு எதிராக வெளிப்படையாக பேசுற கே வி தவராஜா அல்லது ஸ்ரீதரன் அல்லது இவர்கள் தனித்தனியே பேசிக் கொண்டிருந்து ஊடகங்கள்ல போயிருந்து உலகட்டு பிரயோசனம் இல்லை. நீங்கள் மக்களை கூப்பிட்டு மக்களை வச்சு இவரை அகற்றுங்கோ. இல்ல இல்ல கண்டிப்பா சமூக வலைத்தளங்கள்ல இருக்கின்ற செய்திகளை மட்டும் வச்சு கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் சமூக வலைத்தளங்கள் தான் இன்றைக்கு ஒரு கணிசமான ஆதிக்கம் செலுத்துகிறது, கருத்தியல் மாற்றங்களை சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது. அப்ப அவர் என்னோட பேசும் பொழுது சொன்னார், தமிழ் மக்கள் இப்படியே முடங்கி ஒன்றுமில்லாமல் போகிறதா, வெளியில வந்து மக்கள் தங்களோட கருத்தை சொல்றதுக்கு ஒரு களச்சூழ்நிலையை உருவாக்க கூடாதா, அதுக்கான சில ஏற்பாடுகளை ஏன் செய்யக்கூடாது, ஏன் நீங்கள் இங்கே மக்கள் போராட்டங்களை செய்யக்கூடாது?